அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த வீடியோவில் இண்டெக்ஸ் ஃபண்ட்னா என்ன அப்படிங்கிறத ரொம்ப சிம்பிளாக தான் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இண்டெக்ஸ் ஃபண்ட் அப்படிங்கிறது நம்ம நாட்டில் வந்து 50 கம்பெனிஸ், டாப் 5 கம்பெனின்னு சொல்லிட்டு நிஃப்டி 50ல் லிஸ்ட் ஆகிக்கும். அந்த கம்பெனிஸில் நம்ம வந்து எப்படி இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னா இந்த இண்டெக்ஸ் ஃபண்ட் மூலமாக நம்மளால் இன்வெஸ்ட் பண்ண முடியும். அதாவது நிஃப்டி 50 இண்டெக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இந்த டாப் 50 கம்பெனிஸில் எப்படி நம்ம மியூச்சுவல் ஃபண்டில் நம்ம வந்து SIP பண்ணுறோம், லம்சமாக அமௌண்ட் போடுறோமோ அந்த மாதிரி இந்த இண்டெக்ஸ்லையுமே நம்ம போட்டு வைக்கலாம். இதில் என்ன ஒரு ப்ளஸ் அப்படின்னா நம்ம மியூச்சுவல் ஃபண்டுலாம் எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ, எக்ஸிட் லோடு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரேஷியோலாம் அதிகமாகவே இருக்கும். ஏன்னா அங்கே வந்து ஒருத்தவங்க வந்து ஆக்டிவேட் பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனால் இதுவே இந்த இண்டெக்ஸ் ஃபண்டை பொறுத்தவரையும் யாருமே ஆக்டிவேட் பண்ண மாட்டாங்க. நான் சொன்ன மாதிரியே இது நிஃப்டி 50யோட ஒரு மிரர் மாதிரி, காப்பி மாதிரி. அப்போ அதில் எப்போ வந்து அந்த 50 கம்பெனி லிஸ்ட் ஆகும், எந்த கம்பெனியோட கேபிட்டல் குறைவாக இருந்துச்சோ அந்த கம்பெனியை எடுத்துகிட்டு வேற ஒரு கேபிட்டல் அதிகமான கம்பெனியை உள்ளே நுழைக்கும்ல, அந்த மாதிரி தான் இந்த இண்டெக்ஸ் ஃபண்டுமே வந்து வேலை செய்யும். நெக்ஸ்ட் வீடியோ எதை பற்றி போடலாம் அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.